அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. தை மாதத்து வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளி செவ்வாய் என்பது அம்பிகை வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் மங்களகரமான நாள் என்றும் நமது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் வெள்ளிக்கிழமையில வாராகி தேவிக்கு செய்யக்கூடிய வழிபாடு உடனடியாக நமக்கு அருளையும் பலனையும் நிச்சயமாக அள்ளித்தரும். இந்த தை வெள்ளிக்கிழமையில நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம வழிபாட்டு முறையை, அதாவது பண விஷயத்தையும் நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும் அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் பத்தி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஆடி மற்றும் தை மாதங்களில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்லாம் நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு செய்ய தேவையான பொருள் என்ன, எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர வாரம். வெள்ளிக்கிழமையில ஒவ்வொரு நாளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதீத சக்தி இருக்கும். அந்த நாளில் ஒவ்வொரு நேரத்திற்கு ஒரு சிறப்பு சக்தி இருக்கும். அதை மாதிரி தான் இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் என்பது சுக்கிரனின் அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சுக்கிரனின் அருள் இருந்தால் பண வசியம் நமக்கு நிச்சயமாக ஏற்படும். கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். அதை மாதிரி வராத பணம், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் இதெல்லாம் நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட திருப்பி வந்து சேரும். நம்ம கடன் வந்து கண்டிப்பாக தீரும். இந்த நேரத்தில், இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையை முதல்ல சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஏன்னா வாசனை இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. இந்த சுக்கிரகோரை நேரத்தில் வாழை இலை அல்லது அரச இலை அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த எந்த இலையுமே எனக்கு சாத்தியம் இல்லைங்க, வெற்றிலை மேலே இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இந்த சுக்கிரகோரை நேரத்தில் ஒரு தட்டு எடுத்து இப்போ நான் சொன்ன இலையில உங்களுக்கு என்ன இலை கிடச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் அந்த இலையை வந்து அந்த தட்டு மேலே வைங்க. வச்சு அந்த இலை மீது வட்டமாக கல்லுப்பை பரப்பிக்கணும். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சம். அந்த கல்லுப்பை பரப்பி அந்த கல்லுப்போட நடுவில் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். வச்சு அந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு மேலே சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சு அகல் விளக்கு அல்லது வெள்ளி விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு, இதில் ஏதாவது ஒரு விளக்கு எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்து மேலே வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபமானது வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். இந்த தீபத்தை பொருத்தக்கூடிய சுக்கிரகோரை நேரத்தில் நீங்கள் பிரசாதமாக பாலினால் செய்தப்பட்ட உணவு பாதாமினால் செய்யப்பட்ட உணவு, பூசணி விதைகளால் செய்யப்பட்ட உணவு, இதிலெல்லாம் உணவு செய்ய முடியாதுங்க. பச்சையாக வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாதாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதாமில் நீங்கள் இனிப்பு செஞ்சு வைக்கலாம். பாதாமை நல்லா பவுடராக அரைச்சி அதில் சிறிதளவு பால் ஊற்றி சர்க்கரை ஊற்றி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு அல்வா மாதிரி வந்துடும். அதை நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். அடுத்தது அதே மாதிரி பூசணி விதையில செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பால் பாயாசம் ஏதாவது செஞ்சு அதில் இந்த பூசணி விதைகளையும் பாதாமையும் நல்லா வறுத்து பொடி பண்ணியோ ஒன்று ரெண்டாக தட்டியோ போட்டுக்கலாம். பாலினால் செய்த உணவையும் பாதாம் பூசணி விதைகளை கொண்டு செய்யப்படுற பிரசாதத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் பிரசாதமாக வைக்கணும். இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் அதா குறிப்பிட்டு இப்போ நான் காலையில் ஆறு டு ஏழு செய்கிறேங்க, மதியானம் ஒன்று டு ரெண்டு செய்கிறேங்க, இரவு எட்டு டு ஏழு செய்கிறேங்க அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் பசுவிற்கு ஏதாவது உணவை தானமாக கொடுக்கணும். அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய சாத்தியமாங்க முன்னாடியே கொடுத்துருங்க. பசு உரிமையாளர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க. ஒரு வாழைப்பழமோ ஒரு அச்சு வெல்லமோ பச்சை அரிசியோ பச்சை பயிரோ எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வாங்கி கொடுத்து சுக்கரகோரை நேரத்தில் கொடுத்துருங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நாம் அந்த நேரத்தை சொல்லி கொடுத்துட்டோம். ஒருவேளை அவங்க கொடுக்க மறந்துட்டா கூட நாம் அந்த பொறுப்பை ஒருத்தர்கிட்ட கொடுத்து சுக்கரகோரை நேரத்தில் செய்ய சொல்லி சொல்லிட்டோம் இல்லையா? அதனால் கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு கிடச்சிரும். இல்லைங்க எனக்கு சாத்தியம் இருக்குது, நான் காலையில் ஆறு டு ஏழு செய்வேன், நான் விளக்கு பொருத்திட்டு கொண்டு போய் கொடுக்கலாமா? தாராளமாக கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த பிரசாதத்தை வச்சு இந்த சுக்கரகோரை நேரத்தில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் கடன் நிச்சயமாக தீரும். நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனடியாகவே நடக்கும். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை தண்ணீரில் போட்டு கரைச்சி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக மிக எளிமையான இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை தவறாமல் வெள்ளிக்கிழமை சுக்கரகோரை நேரத்தில் செய்யுங்க. வருகிற தை அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நமது சேனல் சார்பாக முடிவெடுத்திருக்கோம். நீங்கள் உங்கள் பங்களிப்பை அதுக்கு செலுத்த விரும்புனீங்க அப்படின்னாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன்.